என்ன இது இப்படி இருக்கே? அதுவும் அந்த மண்ணை வந்துங்க மற்ற இடங்கள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 3 அடிக்கு மேலே வந்து மண்ணினுடைய வளம் பார்க்க முடியாது. அந்த கற்பாறை போல் பார் மண்ணுன்னு சொல்லுவாங்க, இறுகி போன மண்ணாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இந்த வடலூரை சார்ந்த நெய்வேலி வட்டாரத்தை சார்ந்த ஒரு 50-60 கிலோமீட்டர் நிலப்பரப்பில் பார்த்தீங்கன்னா 10 அடி ஆழம் நீங்கள் போனாலும் அந்த மண் வந்து அப்படியே கேசரி செய்தால் எப்படி இருக்கும், அல்வா செய்தால் கெட்டியாக இல்லை, அல்வா செய்தால் அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். நீங்கள் இனிப்பு பலகாரங்களை சாப்பிடுவதை விட அந்த மண்ணை எடுத்து நேரடியாக சாப்பிடலாம். அது மாதிரி ஒரு வேட்கை அந்த மண்ணை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஆசை வரும். அந்த ஈரம் தோய்ந்த மண்ணும் அந்த மண்ணில் அந்த மரங்கள் வேறு ஆப்பிள் மரம் கூட வளரக்கூடிய மண் வளம் நெய்வேலி பகுதியாக இருக்குது.
ஓகே.
அவ்வளவு வளமான 10 அடி ஆழத்துலேயும் மண் வளம் குறையாத பளபளப்பான மென்மையான மண்ணாக இருக்குது அந்த மண். இப்படிப்பட்ட மண்ணை இவங்க வாரி எடுத்திருக்காங்களே, அப்போ கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிறை கத்தி கொண்டு கிழிச்சி அதை கருக்கலைவு செய்தால் எவ்வளோ கொடுமையாக இருக்குமோ அப்படிப்பட்ட முறையில் தான் அந்த சுரங்கம் தோண்டப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்து வயிறு எரிஞ்சு தான் இதை எப்படியாவது பதிவு செய்யணுமே அப்படின்ற வேட்கையில் தான் நான் இதை எடுத்தேன்.